சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியைப் போல இருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்கிறார்? நான் நித்திரை இல்லாமல் வீட்டினுக்கு மேலே தனித்திருக்கிற ஒரு குருவியை போல இருக்கிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். இதனுடைய இந்த சங்கீதக்காரன் சங்கீதம் எழுதுகிறவன் சொல்லுகிறான், துயரப்படுகிறவர் துக்கத்திலே மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து கொள் தெரிவித்து கொள்ள செய்யும் விண்ணப்பம் என்று தான் இது இந்த சங்கீதங்களின் ஆரம்பத்தில் எழுதியிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, துயரப்படுகிறவர்களின் சங்கீதம் என்று இந்த நூற்றி ரெண்டாவது சங்கீதத்தை நமக்கு சொல்ல முடியும். அப்போ இன்றைக்கு அப்படிதான் பல நேரங்களெல்லாம் நாம் நம்மளுக்கு நமக்கு சுற்றும் எத்தனை பேர்கள் இருந்தாலும் நாம் தனித்து விடப்பட்டிருக்கிறதை நம்மால் உணர முடிகிறது. அந்த நாட்களிலே நமக்கு நமக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லாமல் நாம் அழுது தவிக்கிறது, இரவில் தூக்கம் இல்லாமல் விழித்திருக்கிற நாட்கள். அப்போ இதெல்லாம் நாம் நினைக்கும் போது ரொம்பமா வியாகுலமாக இருக்கிற இருக்கும். ஆனால் நாம் நாம் எவ்வளவு துயரப்பட்டாலும் நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தூக்கம், அதனால் என்ன வேதனை இருக்கிறாங்கன்னு கேட்குற கேட்பாங்க. ஆனாலும் அதுக்கு ஒரு பதிலாக அவர் நமக்கு ஒரு உதவியும் செய்வதை நமக்கு செய்து தர மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வேதனையில் இருந்தபோது தான் சங்கீதக்காரன் ஒரு நாள் அந்த வேதனையில் கடந்து போனதுனால அவர் எழுதி வைக்கிறார், துயரத்தில் அவர் எப்படியெல்லாம் வியாகுலப்பட்டார் என்று சொல்லி அந்த சங்கீதங்களில் நமக்கு காணப்படுகிறது. எட்டாவது சங்கீதத்திலே அவர் சொல்லுகிறார், சாரி எட்டாவது வார்த்தையிலே அவர் சொல்லுகிறார், நாடோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள், என்மேல் மூர்க்க வெறி கொண்டவர்கள் எனக்கு விரோதமாய் சாபம் இடுகிறார்கள் என்று சொல்லி. அப்போ இந்த சங்கீதக்காரனுக்கு தூக்கம் வராமல் இருக்கிற ஒரே ஒரு கா ஒரு காரியம், பல காரியங்கள் உண்டு என்று சொன்னால் அதில் ஒரு காரியம் என்று சொல்லுகிறது, அவர்கள் முகாந்திரம் இல்லாமல் இவர்களிடத்தில் சண்டைக்கு வந்து பேர் சொல்லி சபிக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி. நமக்கு தெரியும், சிலவங்க பேர் சொல்லி சபிப்பார்கள். ஆனால் அதே மாதிரி சங்கீதக்காரனையும் பேர் சொல்லி சபிக்கிறதாக சொல்லுகிறார். அதனால் அவருக்கு என்ன செய்யலை, தூக்கம் வரல. அவர் தனிச்சிருக்கிற ஒரு குருவியை போல் அவர் ரொம்ப வியாகுலப்படுகிறார். ஆனால் பதினாறாவது வார்த்தையில் அவர் சொல்லும்போது இப்படி சொல்லுகிறார், திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் என்று சொல்லுகிறது. அப்போ நம்முடைய அங் ஒரு திக்கற்றவர்கள் அல்லது உதவியற்றவர்கள், யாராலும் உதவப்பட முடியாத நிலைமையில் இருக்கிறவர்களுடைய அந்த வேதனையை கர்த்தர் என்ன செய்கிறாரா, அவர் அலட்சியம் பண்ணுகிறதே இல்லை. அவருடைய விண்ணப்பங்களுக்கு அவர் பதில் கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய கண்ணீர்கள், இல்லைன்னா நம்முடைய பேச்சுகள் யார் அலட்சியம் பண்ணினாலும், நம்மை பேர் சொல்லி நம்மை நம்மை அவர்கள் நிந்தித்து துஷித்து சபித்தாலும் நம்முடைய கண்ணீரின் ஜபங்களை அலட்சியம் பண்ணாத ஒரு தேவன் நமக்கு உண்டு. அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளை, நீங்கள் என்ன சூழ்நிலை போல துயரப்படுகிறவன் சங்கீதம் என்று சொல்லப்படுகிற நூற்றி ரெண்டாவது சங்கீதம் கர்த்தர் நமக்காகவே கொடுத்திருக்கிறார். என்று சொன்னால் இப்படி இப்பமல்ல, முன்காலங்களிலும் பக்தர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த துயரப்பட்டவர்களுடைய துயரத்தை கர்த்தர் துடைச்சிருக்கிறார்கள். அவருடைய அங்கலாய்ப்புகளை அவர் கேட்டிருக்கிறார்கள். அப்போ நம்முடைய அங்கலாய்ப்பை அவர் கேட்க மாட்டாரா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரோடு உங்களுடைய கண்ணு நீர்களை வேதனைகளை சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே கண்ணீர் விட்டு விடும் பொழுது கண்டிப்பாக அவர் உங்களை அலட்சியம் பண்ண மாட்டார், சேர்த்து கொள்ளுவார். யாரும் இல்லையே என்று உங்களுடைய கண்ணீரை மாற்ற அவர் கூட இருந்து உங்களை நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து நடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமும் மன மகிழ்ச்சியுமான இந்த வேளையிலே கர்த்தாவே அப்பனே, நீர் எங்களோடு கூட இருந்து நடத்துகிறார் ஆண்டவர். அந்த பெரிய நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். இந்த நாளிலும் ஆண்டவரே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நீர் எங்களை காத்து நடத்தி வருகிற எல்லா மகாபெரிய தயைக்காக ஆண்டவர் உம்முடைய மீட்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு துக்கத்திலும் ஆண்டவரே ஆறுதல் தர ஆண்டவரே இப்படிப்பட்ட சங்கீதங்களை நீர் எங்களுக்காக கொடுத்திருக்கிறபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய ஆண்டவரே அப்பா விண்ணப்பங்களை எங்களுடைய அங்கலாய்ப்புகளை அலட்சியம் பண்ணாத உம்முடைய கரங்களிலே எங்களுடைய வேதனைகளை தருகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஆதரிக்கிற தெய்வம் என்று நாங்கள் அறிகிறோம். எங்களுக்கு உதவி புரிகிற அப்பா என்று நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே அப்போ இந்த நேரத்தில் ஆண்டவரே இந்த பிள்ளைகள் ஆண்டவரே என்ன வேதனையோடு இருக்கிறார்களோ ஆண்டவரே அந்த வேதனைக்கு ஆண்டவரே இந்த நாட்கள் அவர்களுக்கு ஒரு பதில் கொடுங்கப்பா. யாரும் இல்லையே என்று கண்ணீர் வடிக்கிறவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீரை மாற்றி கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய நாமத்தில் ஆண்டவரே அவர்களை தேற்றி தப்புவித்து வழி நடத்தி உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேரும் வரையிலும் கரம் பிடித்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.